வணக்கம். கனகாலம் வீடியோவில் கதைச்சி, எனவே இந்த வீடியோவினூடாக உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முதல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏனென்றால் தாயகத்திலிருந்து நாங்கள் மட்டும்தான் எங்களுடைய அரசியல் விஷயங்களை ஓரளவுக்கு சரியாகவும் ஆழமாகவும் ஆணித்தரமாகவும் வெளியிட்டு கொண்டிருக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன். இது ஆணவம் என்று நீங்கள் நினைச்சிடக்கூடாது, சும்மா ஒரு பில்டப்புக்காக சொல்கிறேன். சரி, இந்த வீடியோ என்ன கதைக்க போகுதுன்னு சொன்னால் இந்த தேர்தல் பற்றிய ஒரு ரிவ்யூ தான். வழமையாக வேறு வேறு ஆளுமைகளை கொண்டு வந்து தான் ஒரு ரிவ்யூ செய்யிருந்தாங்க. இந்த முறை ஆளுமைகளுக்கு தட்டுப்பாடு வந்ததால் தொடர்பு கொண்ட யாருமே சரியான பதில் அளிக்காமை காரணமாக நானே அதை புலம்பிட்டு போகலாம் என்று வந்திருக்கிறேன். முதலாவது விஷயம் இந்த பரப்புரை. இந்த முறை இந்த பரப்புரை காலம் என்பது ஒரு பரப்புரை காலம் போல பரபரப்பாக இருக்கையில் சும்மா நம நமத்து போயிருந்தது. மழை பெய்தது ஒரு காரணமோ தெரியல, ஆனால் பெரிய அளவில் சூடு பிடிக்கல. பரப்புரை சூடு பிடிக்கும், நல்லா இருக்கும், பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், சுவாரஸ்யமா இருக்கும் என்ற மாதிரி ஆரம்பிச்சது. என்ன விஷயம் என்று சொன்னால், அந்த கிளிநொச்சி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் பார் லைசன்ஸ் வாங்கினார் என்ற குற்றச்சாட்டை சமூக வலைதளங்களை போட்டு விட்டது. அவர் என்ன செய்தார்னு சொன்னால், அது வதந்தி என்ற உறுதிப்படுத்துறதுக்காக உடனடியாகவே சட்ட நடவடிக்கை எடுத்துட்டார். போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா அந்த ஃபேஸ்புக்கில் எழுதினாக்களை அரெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்துட்டு, அதில் ஒருத்தர் தனக்கு மனநோய் என்றெல்லாம் சொல்லி போலீஸில் சரணடைஞ்சார் என்று சொல்லப்படுது. எனவே அந்த விஷயமும் ஆரம்பத்திலேயே நம்ம நமக்கு போச்சு. சட்ட நடவடிக்கை எடுத்தார் என்ற விஷயங்கள் வெளியில வந்த உடனே அதை பற்றி கதைக்க இருந்தவர்களும் சைலண்ட் ஆகிட்டோம். இந்த ஆதாரம் இருக்கு, போட்டு தள்ள போறோம் என்று சொல்லி சொன்னாங்களே, ஆதாரம் இல்லை, அது அனுராட்ட தான் இருக்கு, அவர் தான் வெளியிடணும் என்று சொல்லி எஸ்கேப் ஆகிட்டோம். எனவே அந்த விஷயமும் அப்படியே அரங்கிலிருந்து இல்லாமல் போயிட்டு, உண்மையிலேயே இதுல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் செய்தது ஒரு நல்ல வேலை. இல்லாட்டி அவருக்கு மட்டுமில்லை, இந்த தேர்தலில் பலருக்கு சேரடிக்கிற வேலைகள் நடக்கிறதுக்காக திட்டமிடப்பட்டிருந்தது. சமூக வலைதளங்கள் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் என்று சொல்றப்படுற விஷயத்தை பயன்படுத்தி கொண்டு ஃபேக் ஐடிகளில் கண்டபடி எழுதி இல்லாத பொல்லாதெல்லாம் எழுதி ஆக்களை கவுக்கிற வேலை திட்டங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருந்தது. அதை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எம்பி செய்த ஒரு நல்ல காரியத்தின் காரணமாக இயலுமான வரைக்கும் தடுக்க முடிஞ்சிருக்கு இந்த தேர்தலில். அதே மாதிரி அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னால், என்ன விஷயம் இருக்குமென்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. தமிழரசு கட்சியின் சார்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாரையும் அவருடைய கட்சி மற்றும் கொள்கைகள் எல்லாத்தையும் தாறுமாறாக விமர்சிச்சினோம். அவர் மீது தனிப்பட்ட தாக்குதல்களை மேற்கொண்டுச்சினோம். ஆனால் இதுக்கு பெரிய அளவில் எதிர்வினை ஆற்றுவினம் என்று மக்கள் முன்னணி எதிர்பார்த்த போதும் அவர்கள் பெரிய அளவில் இதை கண்டுகொள்ள இல்லை. இதெல்லாம் வளமையாக நாங்கள் எப்பவுமே பார்க்குறதான் போப்போன்னு அங்கே போயிட்டோம், தட்டி விட்டு போயிட்டு இருந்தோம். இது பற்றி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் எம்பியிடம் நேரடியாக கேட்கும்போது கூட அவர் அதுதான் சொன்னார், இதெல்லாம் இப்போ பார்த்தது நாங்கள் கண்டு கடந்து வந்துட்டோம், இது ஒரு பிரச்சனையே இல்லை, இவங்களை இப்படி தான் புலம்புவாங்கன்ற மாதிரி போயிட்டார். அதுக்கு பிறகு அனுரவை பற்றி பேச வந்துச்சுன்னா அந்த விஷயமும் பெரிய அளவில் சூடு பிடிக்கல. இப்போ கட்சிகளை தாக்குற விஷயம் இந்த தேர்தலில் பெரிய அளவில் சூடு பிடிக்கல. ஆனால் அந்த அனுராவுடைய கொள்கையை, அனுரா பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவான் என்று சொல்லி நீக்காம விட்டது, இங்கே பெரிய அளவில் யாழ்ப்பாணத்துக்கு வெளியில இருந்து ஆட்களை ஏற்றி கொண்டு வந்து பரப்புரை நடத்தினதெல்லாம் ஓரளவுக்கு பேசு பொருளாக இருந்தது. இந்த மைய கட்சிகளுடைய பரப்புரை இப்படித்தான் கொஞ்சம் நமநமத்து போய் தான் இருந்தது. அது இந்த வாக்களிப்பில் பெரும் தாக்கத்தை செலுத்தும் என்று நான் நினைக்கிறேன்.
மக்கள் முன்னணியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தங்களுடைய கொள்கையை அதே நேரத்தில் அவர்கள் கடந்த பல வருடங்களாக பின்பற்றி வார அரசியல் நிலைப்பாடுகள் அப்படியே இந்த தேர்தலில் முன்வச்சு பரப்புரை செய்தார்கள். பெரிய அளவில் மக்கள் அவர்களுக்கு எல்லா இடத்துலையும் கூடிச்சினம், ஆதரவளிச்சினம். அது அவர்களுடைய வாக்கு வங்கியிலையும் பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நான் நினைக்கிறேன். அவதானிப்பிலையும் பல பேர் அதைத்தான் சொல்லியினம். மற்ற தமிழரசு கட்சியினுடைய பரப்புரை கூட்டங்கள் பல இடங்களில் மக்கள் கேள்விகளை கேட்டுச்சினம். ஊழல் பிரச்சனை பற்றி, பார் லைசன்ஸ் பிரச்சனை பற்றி, கட்சியை உடைச்சை பற்றியெல்லாம் அந்த கேள்விகள் வந்தது. சமூக வலைதளங்களில் தாறுமாறாக போட்டு தாக்கினார்கள். இதெல்லாம் நடந்தது. மற்றது எல்லாத்தையும் விட இந்த டிக்டாக் வந்து இந்த தேர்தலில் வந்து பெரிய அளவு தாக்கம் செலுத்தினது. குறிப்பாக மருத்துவர் அர்ச்சுனா அவரோட சேர்ந்த ஆட்கள் பற்றிய இன்ப துன்பங்கள் எல்லாமே டிக்டாக்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது பெரிய அளவில் ஃபன் மூமெண்டாக இந்த தேர்தலில் இருந்தது. அவருடைய தனிப்பட்ட விஷயங்கள், தனிப்பட்ட ஒழுங்கீனங்கள் எல்லாமே அதில் அப்பப்போ வந்து கொண்டிருந்தது. கேட்கறதுக்கோ பார்க்கறதுக்கோ சகிக்க முடியாத விஷயங்களை மருத்துவர் அர்ச்சுனா இந்த காலப்பகுதியில் வெளியே சொல்லியிருந்தார். உண்மையிலேயே சில விஷயங்கள் குழந்தை பிள்ளைகளோட பார்க்க முடியாது, குடும்பத்தோட இருந்து பார்க்க முடியாத சுவாரஸ்யமான விஷயங்கள் கூட அந்த தேர்தலில் அவர் நூடாக வெளிப்படுத்தப்பட்டு இருந்தது. இதெல்லாம் இந்த நாட்டின் ஜனநாயகத்தின் அவலம் என்று கடந்து போக வேண்டியதுதான். இந்த தேர்தலில் பரப்புரைகள் தான் பெரிய அவலமாக இருந்தது என்று நான் திரும்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதாவது நோட்டீஸ் கொடுக்கிறது. நான் மருதனாமட சந்தைக்கு இந்த பரப்புரை காலத்தில் கத்திரிக்காய் வாங்குறதுக்காக போயிருந்தேன். அப்போ ஒரு ஆட்டோவில் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர் என்று நான் சந்தேகப்படுறேன். அப்படியான மூன்று பேர் வந்துறாங்க. ஒன்று கணவன், மனைவி, மனைவியினுடைய சகோதரன் அல்லது கணவனுடைய சகோதரன், மூன்று பேருமே மூன்று வேற வேற கட்சிகளுடைய நோட்டீஸோட வந்துச்சுன்னா வந்து அப்படியே இல்லை, மூன்று பேருமே மூன்று கட்சியினுடைய நோட்டீஸையும் கையில் எடுத்துச்சுன்னா அப்படியே சந்தையில் கட கட கடன்னு கொடுத்து கொண்டு போச்சுன்னா எனக்கும் மூன்று கட்சியினுடைய நோ நோட்டீஸ்களும் ஒரே குடும்பத்தினர் தந்துவிட்டு போனார்கள். அப்போ இங்கே இந்த முறை அந்த தொண்டர்கள், கட்சியின் அபிமானிகள், கட்சிக்காக வேலை செய்கிற என்று யாருமே இல்லை. ரெண்டாயிரத்திலிருந்து மூவாயிரம் ஐயாயிரம் வரைக்கும் தினக்கூலிக்கு வேலை செய்த தொண்டர்கள் தான் இந்த முறை தேர்தல்களில் அதிக அளவில் பணி செய்தார்கள். அவர்கள் விசுவாசமாகவோ அல்லது இந்த எம்பி தனக்கு காசு தார, தனக்கு சம்பளம் தார ஆள் வந்து வேட்பாளர் வந்து உறுப்பினராக தெரிவு செய்யப்படணுமோ என்ற விசுவாசத்தோட பணி செய்து நான் எங்கேயுமே அவதானிக்கல. ஏதோ அந்த குடும்பங்களுக்கு ஓரளவுக்கு பொருளாதார லாபம் இந்த தேர்தல் மூலமாக கிடைச்சிருக்கு. பெரிய அளவாக காசு செலவழிக்கப்பட்டிருக்கு. இந்த காசெல்லாம் எப்படி வந்தது, எப்படி போனதுன்னு யாருக்குமே தெரியல, யாரும் பொறுப்பு சொல்றதும் இல்லை. தேர்தல் திணைக்களம் இதை நூற்றி பதினெட்டு ரூபா தான் ஒரு வாக்காளருக்கு செலவழிக்கலாம் என்று சொல்லிச்சு. ஆனால் இந்த நோட்டீஸ்கள் அடிக்கிறதுக்கு பெரிய லெவலான செலவு இந்த கட்சிகள் செய்திருக்கும் என்று நான் அவதானிக்கிறேன். ஏனென்றால் அந்த பேப்பர்கள் அவ்வளோ அவ்வளோ குவாலிட்டி, நல்ல நாலு வர்ண கலரில் அடிச்சிருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த குவாலிட்டியான விளம்பரங்கள் அந்த பேப்பர்களில் இருந்தது. அதே நேரத்தில் இந்த விளம்பரங்கள் ஊடாக அந்த பதிப்பகத்தார்களும் நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டியிருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த இந்த தேர்தலில் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் என்ற ஒரு விஷயம் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. வடகிழக்கில், அது தெற்கில் இருக்குது, ஆனால் இந்த முறை தான் முதல் முதலாக என்று நினைக்கிறேன் வடகிழக்கில் பெரிய அளவில் அது ஒரு மார்க்கெட்டிங்காக மாறி இருக்கு. நல்ல வருமானம் தர ஒரு தொழிலாக மாறி இருக்கு. கட்சிகள், கட்சியினுடைய வேட்பாளர்கள் எல்லாருமே ஆட்களை வச்சு பணிக்கு அமர்த்தி ஃபேஸ்புக், டிக்டாக், இன்ஸ்டாகிராம் போன்றவற்றில் விளம்பரங்களை செய்திருந்தார்கள். அதுக்கு பெரிய அளவு பணமும் செலவிடப்பட்டிருக்கு. அடுத்தது இந்த டிக்டாக் தான் இந்த பரப்புரைகளை பெரிய அளவு மக்கள் மத்தியில் கொண்டு போனது.
எல்லாருமே இப்போ ஃபேஸ்புக் மற்ற ட்விட்டர் இன்ஸ்டாகிராம் பார்க்குறத விட டிக்டாக் அதிக அளவில் பார்க்கணும். எனவே கட்சிகளும் டிக்டாக்கை பயன்படுத்தி அதிகளவான பரப்புரைகளை செய்திருந்தன. அது அதிக அளவில் மக்களை சென்றடைஞ்சதை நாங்கள் பார்க்கிறோம். அதில் கேவலமான சில விஷயங்களும் வந்ததை நாங்கள் பார்க்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது இந்த நாட்டின் ஜனநாயகத்தின் மிகப்பெரிய அவலமாக இருக்கு. அடுத்து இந்த தேர்தலை தெற்கு எப்படி எதிர்கொண்டது என்ற விஷயத்தையும் பார்க்க வேணும். இங்கே மாதிரி தான் தெற்கிலேயும் பெரிய அளவில் தேர்தல் பரப்புரைகள் எடுபடையில் சலிப்பாகவே இருந்தது. தேசிய மக்கள் சக்தி அந்த முன்னெடுத்த மிக முக்கியமான கோஷமாக இருந்த ஊழல்வாதிகளை தண்டிக்க எங்களுக்கு வாக்களியுங்கள், ஜனாதிபதி பதவியை மட்டும் தந்தால் போதாது, எங்களுடையவர்களால் அதாவது தேசிய மக்கள் சக்தியினரால் பாராளுமன்றத்தை நிரப்பினால் மட்டும்தான் அந்த ஊழல்வாதிகளை தண்டிக்கவோ அவர்கள் வெளிநாடுகளில் பதுக்கி வச்சிருக்கிற பணத்தை நாட்டுக்கு கொண்டு வந்து நாட்டை செல்வ செழிப்பாக மாத்துறதுக்கோ வாய்ப்பு ஏற்படும். எனவே முழு ஆணையையும் எங்களுக்கு தாருங்கள் என்று ஜேவிபி சொன்ன, அதாவது தேசிய மக்கள் சக்தி சொன்ன அந்த கோஷம் வந்து தெற்குல பெரிய அளவில் எடுபட்டிருக்கு. எனவே ஏனைய கட்சிகளுடைய பரப்புரைகள் எதுவுமே பெரிய அளவில் எடுபடையில்லை. எனவே அவர்களுக்கு இப்ப முக்கியமாக இருக்கிறது இந்த பொருளாதார பிரச்சனையை கடந்து வாரது, அதாவது பசியை தாண்டி வாரது. எனவே அந்த இனவாத பிரச்சனையை இந்த முறை தேர்தலில் இருந்து ஒதுக்கி வச்சுட்டு, உதாரணமா இந்த இனவாதிகள் யாருமே இந்த முறை பெரிய அளவில் தேர்தலுக்கு வரவும் இல்லை, கேட்கவும் இல்லை. உதயன் கம்மன் பிலவோ தவிர அவர் பேசின இனவாதம் கூட பெரிய அளவில் சிங்கள மக்கள் மத்தியில் எடுபடையில்லை. எனவே அந்த இனவாதத்தை முற்றாக கைவிடையில அங்கால ஒதுக்கி வச்சுட்டு தற்போது எங்களுக்கு பிரச்சனை பசி, பசியை நீக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை செய்வோம் என்று பார்த்தால் அதுதான் இந்த ஊழல் பிரச்சனை. எனவே ஊழல் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இவர்கள் தான் பொருத்தம், அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினர் தான் பொருத்தம். எனவே அவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி தெற்கு மக்கள் முடிவெடுத்துட்டார்கள். எனவே இந்த பரப்புரைக்கு எதிராக தெற்கில் இருக்கிற மற்ற கட்சிகளால் எதுவுமே செய்ய முடியாது, எதுவுமே சொல்ல முடியாது. ஏனென்றால் மற்ற கட்சிகளில் இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு வகையில ஊழல்களோடு சம்பந்தப்பட்டவர்கள், பல தலைமுறைகளாக பாராளுமன்றத்தில் அமர்ந்திருப்பவர்கள். எனவே புதுசாக அவர்கள்ட்ட மக்கள்கிட்ட சொல்ல எதுவுமே இல்லை. மக்களை சந்திக்கிறதுக்கே வெட்கப்பட்டார்கள் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள். எனவேதான் இந்த தேர்தலில் அவர்கள் எல்லாருமே அமைதியாக ஒதுங்கி விட்டார்கள். இனவாதம் பேசுகிறவர்கள் ஒதுங்கி விட்டார்கள். குறிப்பாக மஹிந்த அண்ட் கோ கட்சி களத்தில் இல்லை. மற்றது அதே போல இந்த முறை பரப்புரையை முன்னெடுத்த சஜித் பிரேமதாசோட கட்சியா இருக்கலாம், இந்தியால ரணிலோட துண்டு துண்டா பிரிஞ்ச கட்சிகளா இருக்கலாம், எல்லாமே ஜனாதிபதிக்கு ஆலோசனை வழங்கவும் ஜனாதிபதியின் ஆட்சியை சரியாக கொண்டு போறதுக்கும் எங்களுக்கு ஆணை தாருங்கள் என்று கேட்டார்கள். இது இலங்கை வரலாற்றிலேயே முதல் முதல் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம். வழமையாக தேர்தல்களில் இப்படி போட்டியிடும் போது தெற்கு கட்சிகள் சொல்றது என்னன்னு சொன்னால், ஜனாதிபதி யாராயிரம் இருக்கலாம், அது எங்களுக்கு பரவாயில்லை, ஆனா நாங்கள் பாராளுமன்றத்தை கைப்பற்றுறதுக்கு எங்களுக்கு ஆணை தாருங்கள் என்று தான் கேட்போம். ஆனா இந்த முறை பார்த்தால் ஜனாதிபதியை நல்வழிப்படுத்த எங்களுக்கு ஆணை தாருங்கள் என்று கேட்கணும். அதே மாதிரி சஜித் பிரேமதாசோட கட்சியெல்லாம் சொன்ன இந்த முறை நாங்கள் பலமான ஒரு எதிர்கட்சியாக பாராளுமன்றத்தில் வாரத்துக்கு ஆணை தாருங்கள் என்று கேட்டுச்சினோம். இதெல்லாம் ஒரு வினோதமான முறையாகத்தான் இங்கே இருக்கு. வரலாற்றிலேயே முதல் முதலாக எதிர்கட்சியாக வாரத்துக்கு ஆணை தாருங்கள் என்று பரப்புரை செய்கிற நிலைமை தான் இங்கே இருந்தது. காரணம், ஜேவிபி வந்து முன் வச்சிருக்கிற அந்த கோஷமும் தெற்கு வந்து ஊழலை எதிர்க்கிறதான் தங்களுடைய தலையாய கடமை என்று சொல்லி உறுதி பூண்டிருக்கிறது தான் இதுக்கு பிரதான காரணம். மற்றது அடுத்த விஷயம் இந்த தேர்தல். தேர்தலை வந்து தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதியை பதவியை கைப்பற்ற உடனே அறிவிச்சது மற்ற கட்சிகளால எதுவுமே செய்து கொள்ள முடியலை. அவை அப்பதான் ஜனாதிபதி தேர்தலுக்கு பணத்தையும் பலத்தையும் போட்டு களைச்சி நிமிர்ந்து கிடக்க உடனடியாகவே ஜனாதிபதி வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலை அறிவிச்சார். அதாவது ஜனாதிபதி தேர்தல் நடந்து ரெண்டு வாரத்துக்குள்ள பாராளுமன்ற தேர்தலை அறிவிச்சார். எனவே மற்ற கட்சிகளால உடனடியாக தங்களை தயார்படுத்த முடியல, மக்களையும் தங்களுடைய தொண்டர்களையும் தயார்படுத்த முடியல. எனவே அவை வந்து திக்குமுக்காடி போச்சுன்னா அந்த பலவீனத்தோட அந்த சலிப்போட தான் இந்த தேர்தலுக்கு பரப்புரைக்கு வந்துச்சுன்னா. எனவே அவர்களால் பெரிய அளவிலான கூட்டங்களை நடத்த முடியல. வழமையாக தேர்தல் பரப்புரையின் கடைசி ரெண்டு நாட்களுமே வந்து தெற்குல பெரிய அளவிலான கட்சிகளோட கூட்டங்கள், பெரிய அளவில் ஆட்களை ஏற்றி வந்து ஒரு இடத்துல வச்சு சனத்தொகையை காட்டுற கூட்டங்கள் எல்லாம் நடக்கும். இந்த முறை தெற்குல அப்படி பெருசா எதுவுமே நடக்கல. சின்ன சின்ன கூட்டங்கள் அளவில் பெரிய கட்சிகள் எல்லாம் தங்களுடைய பரப்புரையை நிறுத்தி கொண்டதான் பார்க்கிறோம். மற்றது இலங்கையில இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முதலேயே இலங்கையின் பாரம்பரிய அரசியல் கட்சிகளாக இருந்த சுதந்திர கட்சியாக இருக்கலாம், பெரமுனவாக இருக்கலாம், ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கலாம், எல்லாமே சிதைஞ்சு போயிட்டு. எனவே அவையும் வந்து இந்த தேர்தலில் கலந்து கொள்றதுல ஆர்வம் காட்டல. பழைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே ஓய்வு அறிவிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். புதியவர்கள் இனி வந்து அவர்கள் மக்கள் மத்தியில போய் செல்வாக்கு பெற்று பரப்புரை செய்து வாரதெல்லாம் இப்போதைக்கு சாத்தியமில்லை என்று சொல்லி அந்த கட்சிகளும் ஒதுங்கி விட்டன. மற்றது இனவாதமும் பெரிய அளவில் ஈடுபடலை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பசி இனவாதத்தை மறைச்சு வச்சிருக்கு. உதய கம்மன்பில மாதிரியான ஆட்கள் சில இனவாத கருத்துக்களை சொன்ன போதும் அது பெரிய அளவில் எடுபடையில்லை. இனவாதம் இல்லாம போயிட்டுன்னு நான் கடைசி வரைக்கும் சொல்ல இல்லை. இனவாதம் பசியால மறைஞ்சு போயிருக்கு. இந்த ஊழல் பிரச்சனை தீர்க்கப்பட்டு தீர்க்கப்பட்டு உகண்டாவில் இருக்கிற காசெல்லாம் நாட்டுக்கு கொண்டு வந்து இந்த நாடு மீண்டும் செல்வ செழிப்பாக மாறுமாக இருந்தால் திருப்பி இனவாத பிரச்சனை தான் தலை தூக்கும். வேற வழி இல்லை. இந்த தீவின்ற அரசியல் வழிப்பயணமே இனவாதத்தின் அடிப்படையிலானது தானே. எனவே அது எப்படியோ மீளவும் வரும். ஏனென்றா முற்றாக ஒழிக்கப்படையில்லை. அதே மாதிரி மலையகம் மற்றும் முஸ்லீம் கட்சிகளும் இந்த தேர்தலில் கடும் சவால்களை சந்திச்சிருந்தது. அவையும் வந்து பெரிய அளவில் எந்த விஷயத்தையுமே மக்களுக்கு செய்ய இல்லை. அவையும் ஊழல் பெருச்சாளிகள் தான். குறிப்பாக மலையக கட்சிகள் அந்த மக்களுக்கு இந்த தேர்தலில் கூட நாங்கள் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி தருவோம் என்ற விஷயத்தை சொல்லில்லை, நில உரிமையை பெற்று தருவோம் என்ற விஷயத்தை சொல்லில்லை. சும்மா தங்களை தாங்களே சீண்டி அவரை இவர் அவதூறு பரப்பி அவதூறு பேசிதான் இந்த தேர்தலை அவர்களும் சந்திச்சிருக்கிறார்கள். அதோட அந்த கட்சிகள் யாராலையுமே வந்து தங்களுடைய சொந்த சின்னத்துல கூட இந்த முறை வாக்கு கேட்டு போக முடியல. சுயேட்சை குழுக்களாகவும் ஏனைய வேறு கட்சிகள் ஊடாகவும் தான் களத்தில் இறங்கி இருக்கிறோம். முஸ்லிம் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற முஸ்லிம் கட்சிகளுடைய நிலைமையும் இதுதான். மற்றது இந்த தேர்தலில் அதிசயமாக நடந்த இன்னொரு விஷயம், பெரு வணிக நிறுவனங்கள் தங்களுடைய கட்சிகளை சுயேட்சை குழுக்களை களத்தில் இறக்கினது, பெரிய அளவில் நிதி செலவழிப்ப பரப்புரைகளுக்காக செய்தது, இதெல்லாமே இந்த தேர்தலில் நடந்தது. அநேகமாக இந்த வணிக நிறுவனங்களின் சார்பில் போட்டியிட்டு யாராவது ஒரு ஆள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வரலாம் என்று சொல்லப்படுது. அதுவும் ஐமிச்சந்தான். அப்படி வந்தாலே அவர்களை பொறுத்த வரைக்கும் அது இலங்கையில அது பெரிய ஒரு சாதனையாகத்தான் பார்க்கப்படும்.
கடைசியாக ஒரு விஷயம், இனி பாராளுமன்றம் யார் வசம் ஆகும் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். அது சந்தேகமே இல்லை. எல்லாரும் சொன்ன மாதிரி அது எப்படியோ ஜனாதிபதி யாரோ அவரண்ட ஆட்சி தான் அமையும். மற்றது அவை வச்சிருக்கிற கோஷம் மிக முக்கியமானது. தெற்கில் ஒரு ஆட்டோக்காரரை கேட்டாலோ ஒரு டீ கடைக்காரரை கேட்டாலோ யாரை கேட்டாலுமே தாங்கள் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு தான் வாக்களிப்போம் என்று சொல்லினோம். ஏனென்றால் அவை வச்சிருக்கிற கோஷம் அப்படி. சும்மா ஜனாதிபதியால் எதுவுமே செய்ய இயலாது. பாராளுமன்றம் பலமாக அவருக்கு கீழே இருந்தால் தான் அதை செய்ய இயலும். எனவே ஊழல் ஒழிக்கிறதுக்கு பலமான பாராளுமன்றத்தை அவருக்கு கொடுப்போம் என்ற முடிவுக்கு தெற்கு மக்கள் வந்துட்டோம். அதனால தான் அவை பெரிய அளவில் தேசிய மக்கள் சக்தி கூட பரப்புரை செய்யலை, தங்களுடைய சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லி கேட்டிருக்கிறோம். சின்னத்துக்கு வாக்களித்து அவை தங்களுடைய கட்சி சார்பில் பாராளுமன்றத்தை நிரப்பி கொள்ளுவினம். அப்படி வந்தாலுமே நூற்றி பதிமூன்றை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லிக்கிறோம். அதுக்கு மேலே போகிறது கஷ்டம். ஏனைய கட்சிகளுடைய கூட்டிணைவோடு தான் பாராளுமன்றத்தில் அவர்கள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற முடியும். அப்படி ஏனைய கட்சிகளோட கூட்டிணைவோட பாராளுமன்றத்தை நிரப்பினால் அது அடுத்து மைத்திரி ஆட்சி மாதிரி தான் இருக்கும் என்று சொல்லுகிறோம். ஊழல் ஒழிப்பும் ஊழல் ஒழிப்பும் என்று எல்லாரும் சொல்லுகிறோம். ஆனால் ஊழல் என்பது வந்து மைய அரசின் அச்சாணியாக இந்த நாட்டிலே இருக்கு. எனவே அப்படி அந்த அச்சாணி அகற்றப்பட வேணும் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய பிரச்சனைக்கு, பொருளாதார வீழ்ச்சிக்கு எது காரணம் என்ற விஷயம் கண்டுபிடிக்கப்பட வேணும். அது கண்டுபிடிக்கிறதெல்லாம் பெரிய சிரமம் இல்லை, கண்டுபிடிக்கலாம். ஆனால் கண்டுபிடிக்க மாட்டினோம். கண்டுபிடிச்சால் அது மிகப்பெரிய சிஸ்டம் சேஞ்சாக இருக்கும். அந்த சிஸ்டம் சேஞ்ச் என்பது ஒற்றையாட்சியை நீக்கிறதாக இருக்கும். அதே நேரத்தில் பௌத்தத்துக்கு முதன்மை என்பதை கைவிடுறதாக இருக்கும். ஏனைய இனங்களுடைய சுயநிர்ணய உரிமையை மதிக்கிறதாக இருக்கும். அது எதுவுமே சாத்தியமில்லைத்தானே இங்கே. எனவே இந்த ஊழல் பிரச்சனை யார் வந்தாலும் தீர்க்க முடியாததாகத்தான் இருக்க போகுது. ஒவ்வொரு காலத்திலையும் இலங்கையினுடைய அரசை, பௌத்த மேலாண்மைவாத அரசை கைப்பற்றுறதுக்கு ஒவ்வொரு விஷயங்கள் தேவைப்பட்டிருக்கு. ட்ரெண்டிங்கான விஷயங்கள் தேவைப்பட்டிருக்கு. இனவாதமாக இருக்கும், போராயிருக்கும், தமிழர்களுக்கு எதிரான விரோத பேச்சுக்களாக இருக்கும். அந்த வகையில் இந்த தேர்தலில் இந்த முறை ட்ரெண்டிங்குக்காக ஈடுபட்டிருக்கிற விஷயம்தான் ஊழலே தவிர அது முற்றாக நீக்கப்பட போறதில்லை. நன்றி எங்களோட வீடியோ பார்த்ததுக்கு.